மனிதா, நீ ஒரு மரம் நடுவாயா? மனிதா, நீ ஒரு மரம் நடுவாயா? மானுடம் வாழ்வதற்கு, நமது மானுடம் வாழ்வதற்கு. மனிதருக்கெல்லாம் கரங்கள் இருப்பதே மரங்களை நடுவதற்கு, மண்ணில் மரங்களை நடுவதற்கு. பச்சிளஞ்செடியை பூமியில் நடுவது பரவச உணர்வாகும். அதன் பயன்கள் பலவாகும். பசுமை ததும்பும் ஒவ்வொரு மரமும் பறவைகள் வீடாகும், பாடும் தேனீயின் கூடாகும். மனிதா, நீ ஒரு மரம் நடுவாயா? நெய்யில் மூழ்கிய விளக்குத் திரியென நிலத்தில் வேர் பிடிக்கும், வேர்கள் நீண்டு நீர் குடிக்கும். நிலத்துக்கு மேலே நெடுஞ்சுடரைப் போல் நிமிர்ந்து தலையசைக்கும். இயற்கை நமக்கென விளக்கெரிக்கும். தலைக்கு மேலே தாயின் முந்தானை தவழ்வது போலிருக்கும். மரங்கள் தரையில் நிழல் விரிக்கும். ஒரு விதை எழுந்து ஒரு மரமாகி உலகிற்கு உணவளிக்கும். அதனால் ஒரு கோடி உயிர் பிழைக்கும். தனித்து உயரும் ஒவ்வொரு மரமும் தன்னந்தனி நகரம், பசுந்தழையாலான சிகரம். உயிரென வரிசை ஒவ்வொன்றுக்கும் உன்னத தலைநகரம். மரம் உலகின் உயிர் கோபுரம். மனிதா, நீ ஒரு மரம் நடுவாயா?
கவிஞர் ஜெயபாஸ்கரன்.